ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள் அமைதி பேச்சுவார்த்தையில் எதுவித அக்கறையுமின்றி இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இதனால் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கு வழங்கியிருந்த 50 நாள் காலக்கெடுவை குறைக்கப் போவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவித்துள்ளார். ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு மேலும் அதிகளவு வரிகளை விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மிரட்டியுள்ளார். தாய்லாந்தும் கம்போடியாவும் நிபந்தனைகள் ஏதுமின்றி உடனடி போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டுள்ளன. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். உங்களுக்கு தெரியும், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தற்பொழுது ஸ்கொட்லாந்திலே நிற்கின்றார். இன்று ஸ்கொட்லாந்தில் இருக்கின்ற அவருடைய ஆடம்பரமான விடுதியில் வைத்து பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இதன்போது அவர் இந்த கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதாவது, ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கு அமைதி பேச்சுவார்த்தையில் எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை, அவர் அமைதி பேச்சுவார்த்தைக்கு திரும்புவார் என தான் நம்பவும் இல்லை என அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே தனக்கு முடிவு என்ன என்பது முன்கூட்டியே தனக்கு தெரியும் எனவும், ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் 50 நாட்கள் காலக்கெடு விதித்திருந்தார். இந்த 50 நாட்களுக்குள் உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும், ரஷ்யா போர் நிறுத்தத்தில் ஈடுபட வேண்டும். அப்படி போர் நிறுத்தத்தில் ஈடுபட்டு யுக்ரைன் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதல்கள் நிறுத்தப்படாவிட்டால், அதாவது அடுத்து வரும் 50 நாட்களுக்குள் நிறுத்தப்படாவிட்டால் மிக கடுமையான பொருளாதார நெருக்கடிகளையும் தடைகளையும் ரஷ்யா எதிர்கொள்ள வேண்டி வரும் என முன்னதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த எச்சரிக்கையானது ஜூலை மாதம் 14ஆம் தேதி அவரிடமிருந்து வந்திருந்தது. எனவே அந்த எச்சரிக்கை வெளியாகி 50 நாட்கள் நிறைவடையாத சூழ்நிலையில் மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் புதிய எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். அந்த நாட்களை 10 அல்லது 12 நாட்களாக குறைக்கப் போவதாக. ஏனென்று சொன்னால் 50 நாட்களினுடைய முடிவிலும் கூட ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள் எந்த ஒரு முடிவுக்கும் வரப்போவதில்லை. எனவே எனக்கு ரிசல்ட் என்னென்று தெரியும், அதனால் அந்த நாட்களினுடைய எண்ணிக்கையை நான் குறைக்கப் போகிறேன் என அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் இன்று அறிவித்திருக்கின்றார். பெரும்பாலும் இன்று இரவு அல்லது நாளை உத்தியோகபூர்வமாக அந்த அறிவிப்பை தான் வெளியிடப் போவதாகவும் இன்று ஊடகவியலாளர்கள் மத்தியில் பேசும்போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களிடமிருந்து இன்னும் ஒரு எச்சரிக்கை ஒன்றும் வெளியாகி இருக்கிறது. இந்த எச்சரிக்கை யாருக்கென்று பார்த்தீங்கன்னு சொன்னா, ரஷ்யாவுடன் வர்த்தக உறவில் ஈடுபடுகின்ற ஏனைய நாடுகளுக்கு, அதாவது ரஷ்யாவுடன் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதியில் ஈடுபடுகின்ற ஏனைய நாடுகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக ரஷ்யாவுடனான சகல வியாபார தொடர்புகளும் துண்டிக்கப்பட வேண்டும். எந்த ஒரு வியாபார நடவடிக்கையிலும் யாருமே ஈடுபடக்கூடாது. அதனையும் மீறி ஏதாவது ஒரு நாடு ரஷ்யாவுடன் வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டால் குறிப்பிட்ட அந்த நாடுக்கு செகண்டரி டேக்ஸ் என்று சொல்லுவோம்.
எனவே அந்த செகண்டரி டாக்ஸ் என்று சொல்லப்படுற அந்த வரி வந்து 100% விதிக்கப்படும் என்று சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். மிக முக்கியமாக ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவுடனான வர்த்தக உறவை படிப்படியாக குறைத்து வருகின்றன. இன்னும் ஒரு சில நாடுகள் மட்டும்தான் ரஷ்யாவுடன் வர்த்தக உடன்படிக்கையில் வர்த்தக உறவில் ஈடுபட்டிருக்கின்றன. எனவே அவர்களுக்கு தான் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் புதியதொரு ஒப்பந்தம் எட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது முன்னர் விதிக்கப்பட்ட வரிகள் அனைத்தும் குறைக்கப்பட்டு இப்பொழுது புதிய ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தற்பொழுது ஸ்கொட்லாந்திலே தங்கியிருக்கிறார், அவருடைய தனிப்பட்ட விடுதியிலே. இந்த விடுதியில் வைத்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கான தலைவி உர்சுலா வொண்டர் லெயன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இந்த கலந்துரையாடலினுடைய முடிவில் இந்த புதிய உடன்படிக்கை எட்டப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஏற்கனவே இருந்த வரிகள் அனைத்தும் குறைக்கப்பட்டு இப்பொழுது 15% வரிகள் மட்டுமே விதிக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த உடன்படிக்கையானது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இரண்டு பொருளாதார சக்திகள், பொருளாதார சந்தைகளுக்கிடையில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒப்பந்தம் என இரண்டு தரப்பிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இப்படியான ஒரு ஒப்பந்தம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதிக்கு முதல் எட்டப்பட்டமை மிகப்பெரிய ஒரு வரலாற்று திருப்புமுனை என சொல்லியிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், அந்த அட்லாண்டிக் பெருங்கடலில் இடம்பெற இருந்த வர்த்தக போர், அதாவது வர்த்தக ரீதியாக இடம்பெற இருந்த போர் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது என இரண்டு நாட்டு தலைவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் புதிய வர்த்தக உடன்படிக்கைகள் எட்டப்பட்டிருக்கின்றன. இதிலே சில முக்கியமான விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதுல வந்து மூன்று முக்கியமான விடயங்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அமெரிக்காவிடமிருந்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், அதாவது ஐரோப்பிய ஒன்றியம் வந்து 750 பில்லியன் டாலர்ஸ், 750 பில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான எரிவாயுவை கொள்வனவு செய்வார்கள் என சொல்லப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியம் வந்து அமெரிக்காவிடமிருந்து இவ்வளவு பெருந்தொகையான காசை கொடுத்து எரிவாயுவை கொள்வனவு செய்யும். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகள் வந்து எரிவாயுக்காக ரஷ்யாவை தான் தங்கியிருக்கின்றன. ரஷ்யாவிலிருந்து தான் இப்போவுமே வந்து எரிவாயுக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே ரஷ்யாவுடனான அந்த உடன்படிக்கை, அந்த உறவை வந்து படிப்படியாக குறைக்கும் விதமாக அல்லது ரஷ்யாவை முற்றாக ஒதுக்கும் விதமாக இப்பொழுது அமெரிக்காவிடமிருந்து இயற்கை எரிவாயுவை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அடுத்து வரும் 2 அல்லது 3 வருடங்களுக்குள் வாங்கி முடிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது முதலாவது உடன்படிக்கை. இரண்டாவது உடன்படிக்கை என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், அதாவது EU வந்து என்ன நடக்கும் என்று சொன்னால், 600 பில்லியன் டாலர்ஸ், 600 பில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான முதலீடுகளை, பல்வேறு துறைகளில் முதலீடுகளை அமெரிக்காவில் மேற்கொள்ளும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது இரண்டாவது முக்கியமான விஷயம். மூன்றாவதாக இன்னும் ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்களை கொள்வனவு செய்வார்கள். இராணுவ உபகரணங்கள் மற்றும் ஆயுதங்களை கொள்வனவு செய்வார்கள். பல நூற்றுக்கணக்கான பில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான ஆயுதங்களை கொள்வனவு செய்வார்கள் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். இந்த முக்கியமான மூன்று விடயங்களும் தான் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையில் செய்து கொள்ளப்பட்ட அந்த புதிய ஒப்பந்தத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
தாய்லாந்தும் கம்போடியாவும் நிபந்தனைகள் ஏதுமின்றி உடனடியாக சமாதானத்துக்கு வருவதற்கு, போர் நிறுத்தத்துக்கு வருவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கின்றன. இரண்டு நாடுகளுமே ஒப்புக்கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், கடந்த 5 நாட்களாக இரண்டு நாடுகளுக்கும் எல்லை பகுதியில் கடுமையான ஒரு முறுகல் நிலை இருந்து அதிலே பலர் கொல்லப்பட்டிருந்தார்கள். பல லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்து போயிருக்கின்றார்கள். இந்நிலையில் இன்று மலேசியாவில் வைத்து இரண்டு நாடுகளுக்கும் இடையில் அமைதி பேச்சுவார்த்தை இடம்பெற்று இரண்டு நாடுகளுமே நிபந்தனைகள் ஏதுமின்றி அமைதி உடன்படிக்கைக்கு திரும்புவதற்கு, போரை நிறுத்துவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கின்றன. இந்த முக்கியமான நல்ல தகவலை வெளியிட்டிருக்கின்றார் மலேசியாவினுடைய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அவர்கள். தங்களிடம் இருக்கின்ற பணைய கைதிகளை விடுவிக்கும் நோக்கம் ஹமாஸ் அமைப்பிடம் இருப்பதாக தெரியவில்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஒரு மோசமான கட்டம் எனவும் ஹமாஸ் அமைப்பினர் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை எனவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இப்பவும் ஹமாஸ் அமைப்பினுடைய கைகளில் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை விடுவிக்கின்ற நோக்கம் அவர்களுக்கு கிடையாது என தான் நம்புவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். தாய்லாந்தினுடைய தலைநகர் பாங்காக்கில் இன்று ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் மொத்தமாக 6 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, பாங்காக்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சந்தை, உல்லாச பயணிகள் அதிகம் வந்து போகின்ற ஒரு சந்தைக்குள் திடீரென்று துப்பாக்கிதாரி ஒருவர் இன்று திங்கட்கிழமை காலையில் உள்நுழைந்து அங்கிருந்தவர்கள் மீது சரமாரியாக சுட்டிருக்கின்றார். அதாவது அங்கிருந்தவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த காவலர்கள் இருப்பினும் தானே செக்யூரிட்டி கார்ட்ஸ், அவர்களை இலக்கு வைத்து தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே அவர்களில் 4 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதன் பின்னர் துப்பாக்கிதாரி அங்கிருந்து தப்பியோட முயற்சி செய்ததாக சொல்லப்படுகிறது. இதனை அவதானித்த ஏனைய பாதுகாவலர்கள், செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்து அவரை தடுக்க முயன்றிருக்கின்றார்கள். அப்பொழுது கோபம் கொண்ட அந்த துப்பாக்கிதாரி மீண்டும் துப்பாக்கியை எடுத்து சரமாரியாக சுட்டிருக்கின்றார். அதன்போது ஒரு பெண் ஒருவர், பெண் விற்பனையாளர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். மேலும் ஒரு சில பெண் விற்பனையாளர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். இவ்வாறாக மொத்தம் 5 பேர் ஏற்கனவே கொல்லப்பட்டு முடிந்தவுடன் அந்த துப்பாக்கிதாரி தனக்குத்தானே துப்பாக்கிச் சூட்டை நடத்தி அவரும் பலியாகி இருக்கின்றார். எனவே மொத்தமாக 6 பேர் இன்று கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் தாய்லாந்தினுடைய தலைநகர் பாங்காக்கில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தின் போது. உங்களுக்கு தெரியும், தற்பொழுது தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில் கடந்த 5 நாட்களாக ஒரு முறுகல் நிலை இருந்து வருகிறது. எனவே அந்த முறுகல் நிலைக்கும் இந்த சம்பவத்துக்கும் ஏதேனும் தொடர்புகள் இருக்குமா என்று சொல்லி பொதுவாக சந்தேகம் எழுப்பப்பட்டது. இருந்த போதிலும் கூட தாய்லாந்து போலீசார் அப்படியான எந்த தொடர்பும் இல்லை என மறுத்திருக்கின்றார்கள். ஜெர்மனியில் அதிவேக தொடருந்து ஒன்று தடம் புரண்டதன் காரணமாக 3 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 30க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:10 அளவில் மூனிக் நகரிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவிலே ஒரு காட்டு பகுதியில் தான் மிக வேகமாக சென்று கொண்டிருந்த இந்த தொடருந்து தடம் புரண்டு சரிந்து விழுந்திருக்கிறது.
அதாவது அந்த பகுதியில் இடம்பெற்ற மண் சரிவு காரணமாக தண்டவாளங்கள் சரியான நேர்கோட்டில் இருக்கவில்லை என சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், தண்டவாளங்கள் வந்து எப்போவுமே நேராக இருக்கணும். ஒரு பக்கம் சரிஞ்சா ட்ரெயினை கவுட்டு விட்டுரும். எனவே மண் சரிவு காரணமாக அப்படி தண்டவாளங்கள் மேலும் கீழும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதன் காரணமாக இந்த ட்ரெயின் வந்து தடம் புரண்டு அதிலே வந்து 3 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அந்த 3 பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒருவர் வந்து பயணி, 78 வயதுடைய ஒரு பயணி. மற்ற 2 பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து அந்த ட்ரெயினினுடைய டிரைவர், மற்றவர் வந்து அந்த டிரைவரினுடைய உதவியாளர், அதாவது தொடருந்து உதவியாளர் ஆகிய 3 பேரும் தான் கொல்லப்பட்டிருந்தார்கள். 30க்கும் அதிகமானவர்கள் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். நல்லது அன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.